அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். ஏக இறைவனை மறுத்தோர் அல்லாஹுவின் பாதையை விட்டு மக்களைத் தடுப்பதற்காக தமது செல்வங்களை செலவிடுகின்றனர். இனியும் செலவிடுவார். அதுவே அவர்களுக்கு கைச்சேதமாக அமையும். பின்னர் தோல்வியடைவார்கள். ஏக இறைவனை மறுத்தோர் நரகத்தை நோக்கி ஒன்று திரட்டப்படுவார்கள். நல்லவரிலிருந்து கெட்டவரைப் பிரித்து, கெட்டவரில் ஒருவர் மீது மற்றவரைப் போட்டு அனைவரையும் குவியலாக்கி நரகத்தில் போடவே அவர்கள் திரட்டப்படுவார்கள். அவர்களே நட்டமடைந்தவர்கள். ஏக இறைவனை மறுப்போர் விலகிக் கொள்வார்களானால் முன் நடந்தவை அவர்களுக்கு மன்னிக்கப்படும். மீண்டும் தொடர்ந்தார்களானால் முன்னோர் விஷயத்தில் கடைப்பிடித்தது வழிமுறை ஏற்கனவே சென்றுவிட்டது என்று கூறுவீராக. கலகம் இல்லாதொழிந்து அதிகாரம் முழுவதும் அல்லாஹுவுக்காக ஆகும் வரை அவர்களுடன் போரிடுங்கள். அவர்கள் விலகிக் கொள்வார்களானால் அல்லாஹ் அவர்கள் செய்பவற்றைப் பார்ப்பவன். அவர்கள் புறக்கணித்தால் அல்லாஹ் உங்களின் பாதுகாவலன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவன் சிறந்த பாதுகாவலன், சிறந்த உதவியாளன்.